இதோ நீங்கள் பார்க்குறலே, இது என்னது தெரியுமா? ஒடிசா மாநிலத்தில் உள்ள பூரி ஜெகநாதர் க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தோட விதானத்தை பாருங்க, வெள்ளையாக தெரிகிறது பாருங்க விதானம். இது துவஜஸ்தம்பம், ஒசரமாக இருக்குது பாருங்க. இங்கே விக்கிரகங்கள்லாம் காணப்படுறது. இதில் இப்போ ஜெகநாதருக்கு, பூரி ஜெகநாதருக்கு நாலு முக்கியமான க்ஷேத்திரங்கள். அதாவது கார்த்தால் எழுந்தோடனே ராமேஸ்வரத்தில் போய் குளிப்பாராம். குளிச்சுட்டு அடுத்தது பத்ரிகாசிரமத்துக்கு போவாராம். அங்கே போய் கர்மானுஷ்டங்களெல்லாம் முடிச்சுப்பாராம். பூரிக்கு சாப்பிட்றதுக்கு வருவாராம். அதுக்காக தான் அவருக்கு சப்பன் போகுன்னு ஐம்பத்தாறு வகையான சாப் உணவு வகைகள் தயாரிக்கப்படுறது. அது முடித்தோடனே துவாரகைக்கு ரெஸ்ட் எடுத்துக்க போயிடுவாராம். அங்கே எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவர் திருப்பியும் அவர் ரொட்டீன் அடுத்த நாள் கார்த்தால ராமேஸ்வரம், இப்படி தான் அவர் பண்ணின்னு இருக்கார். இப்போது அனாவசார காலம்னு அவள் தனியாக பதினஞ்சு நாள் இருக்கா. தீபாவர்தனை கொண்டு வந்து வரா. கண்ணில் ஒத்திக்கோ எல்லோரும், நீங்களும் கண்ணில் ஒத்திக்குங்கோ. பாண்டா காமிக்கிறார் பாருங்கோ, கண்ணில் ஒத்திக்குங்கோ. இப்போ இந்த அனாவசார காலத்தில் இருக்கிறதுனால அவளை தனிமைப்படுத்தப்பட்டிருக்கா இல்லையா, அவளுக்கு கஷாயம், ஆயுர்வேத மருந்துகள் சப் கலந்தது இந்த மாதிரி தான் அவளுக்கு கொடுக்கப்படுறது. அதனால் அவள் வந்து இந்த பூரி ரத யாத்திரைக்கு முன்னாடி தான் அந்த தனிமைப்படுத்தப்பட்ட இடத்துலேருந்தே வெளியில் வருவாள். யார்? பலராமர், சுபத்ரா, நம்ம ஜெகநாதர் மூணு பேருமே அப்போ தான் அந்த ரூமை விட்டே வெளியில் வருவா அவள். இப்போ யா இது ரத யாத்திரைக்கு உண்டான எல்லாமே தயாராகின்னு ரதங்கள் பண்ணப்பட்டுருக்கு, சக்கரமெல்லாம் பண்ணியாச்சு, ரதங்கள்லாம் பண்ணப்பட்டுருக்கு. அதனால் பெரிய அளவில் ரத யாத்திரைங்கிறது உலகத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கிற மக்கள்லாம் ஆசையோடு எதிர்பார்த்துட்டுருக்கா. இங்கே தான் ப பார்க்குற ரத யாத்திரையை பார்க்குறதுக்காக. அது இந்த ஜூலை மாதம் சம்பவிக்க போகிறது. அது எப்போ தேதிங்கிறத நான் போக போக ஒவ்வொரு இதுலேயாக உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த தீபாராதனை காமிக்கிறார் பாருங்கோ. அந்த தீபாராதனையும் நம்மளாம் கண்ணில் ஒத்திக்கணும். அங்கே இருக்கிறவாளுக்கெல்லாம் ஜெகநாதரை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. ஜெய் ஜெகநாத், ஜெய் ஜகந்நாத் தான் குலதெய்வம் மாதிரி. இஷ்ட தெய்வமும் அவர் தான், குலதெய்வமும் அவர் தான். கண்ணில் ஒத்திக்குங்கோ எல்லோரும், தீபாராதனையை கண்ணில் ஒத்திக்குங்கோ. எல்லாருக்கும் பூரி க்ஷேத்திரத்துக்கு வந்து அவரை தரிசனம் தரிசனம் பண்ணுறதுக்கு உண்டான பாக்கியத்தை ஜெகநாத் அருளட்டும். ஜெய் ஜகந்நாத்.